வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
தினமும் ஒரு வெள்ளரிக்காய் சாப்பிடுவதால் ஏற்படும் அற்புதம் என்ன தெரியுமா? வெள்ளரிக்காய் சத்துக்கள் மிகுந்த காயாகும். இது பல ஆபத்தான நோய்கள் வராமல் தடுக்கும். புற்றுநோயில் இருந்து கூட நம்மை காப்பாற்றிக் கொள்ளலாம். நச்சுக்களை வெளியேற்றி போதுமான நீர் சத்துக்களை தக்க வைக்கும் அவசியமான வேலையை ஒரு வெள்ளரிக்காய் அன்றாடம் செய்கிறது. தினமும் ஒரு வெள்ளரிக்காயை சாலட்டாகவோ அல்லது அப்படியே சாப்பிட்டால் ஏற்படும் நன்மைகள் தெரியுமா? அவற்றை தெரிந்து கொள்ளலாம்.
Tamil TV dot com.
உங்கள் சருமத்திற்கு ஆரோக்கியம் அளிக்கும். வெள்ளரிக்காயில் தொன்னூற்றி ஐந்து சதவீதம் நீர் சத்து உள்ளது. உடலில் தங்கும் தீய நச்சுக்களை எல்லாம் இழுத்து சிறுநீரகத்திற்கு அனுப்புகிறது. இதனால் உங்கள் சருமம் மெருகேறும். வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்க உதவும். அன்றாடம் சாப்பிடும் உணவுகளின் கலோரியை எரிக்க வெள்ளரிக்காய் உதவுகிறது. வளர்சிதை மாற்றத்தை அதிகப்படுத்துகிறது. எனவே கலோரி அதிகமாகாமல் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். வாய் துர்நாற்றத்தை போக்க. உங்களுக்கு வாய் துர்நாற்ற பிரச்சனை இருக்கிறதா? அப்படி என்றால் தினமும் வெள்ளரிக்காய் சாப்பிடுங்கள். இது வாயில் உண்டாகும் கிருமிகளை அழிக்கும், ஈறுகளை பலப்படுத்தும், அதோடு வாய் துர்நாற்றத்தை கட்டுப்படுத்தும். எப்படி கட்டுப்படுத்தலாம்? வாய் துர்நாற்றத்தை போக்க ஒரு துண்டு வெள்ளரிக்காயை வாயில் வைத்துக் கொள்ளுங்கள். முப்பது நொடிகள் வரை வைக்கவும். சக்தி வாய்ந்த பாக்டீரியா எதிர்ப்பு திறன் வாயில் உள்ள கிருமிகளை அழித்து துர்நாற்றத்தை போக்கும். உடல் எடை குறைக்கும். தினமும் வெள்ளரிக்காயை சாப்பிட்டு வந்தால் உடல் எடை குறைவதை பார்ப்பீர்கள். கொழுப்பு செல்களை கரைக்கும். அதிக நீர் சத்து கொண்டுள்ளதால் கொழுப்பு கார்போஹைட்ரேட் சத்துக்களை வேகமாய் ஜீரணித்து சக்தியாய் மாற்றிவிடும். மேலும் உடல் எடையை அதிகரிக்கவும் செய்யாது. வயிற்றில் உள்ள கொழுப்பை கரைத்து உடல் எடையை குறைக்கச் செய்யும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.